வணக்கம் நண்பர்களே, 10 நொடிகளில் உங்களால் விடையை கண்டுபிடிக்க முடியுதான்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி எத்தனை விடையை சரியாக சொன்னீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. வாங்க கேள்விகளை பார்ப்போம். இராணுவ ஆட்சி நடைபெறும் நாடு இந்தியா, இங்கிலாந்து, மியான்மர், இத்தாலி. சரியான விடை மியான்மர். இந்தியாவில் வைர சுரங்கங்கள் எங்குள்ளன? பன்னா, சென்னை, கோல்கொண்டா, கொல்லிமலை. சரியான விடை பன்னா. ஹீமோகுளோபினில் உள்ள உலோகம் கால்சியம், இரும்பு, பொட்டாசியம், சோடியம். சரியான விடை இரும்பு. மனித மூளையின் சராசரி எடை 1.36, 1.85, 1.56, 1.2. சரியான விடை 1.3. இரத்த சுழற்சியை கண்டறிந்தவர் ஹார்வி, ஹட்சன், ஃப்ளெமிங், ஹாக். சரியான விடை ஹார்வி. சிவப்பணுக்கள் அழிக்கப்படும் இடம் இதயம், கல்லீரல் மற்றும் மண்ணீரல், நுரையீரல், கணையம். சரியான விடை கல்லீரல் மற்றும் மண்ணீரல். உலக புகழ்பெற்ற சாய்ந்த கோபுரம் எங்குள்ளது? பிரான்ஸ், இந்தியா, இத்தாலி, இங்கிலாந்து. சரியான விடை இத்தாலி. தமிழ்நாட்டில் கரும்பு ஆராய்ச்சி நிலையம் எங்குள்ளது? நெல்லை, சென்னை, தாம்பரம், சிறுகமணி. சரியான விடை சிறுகமணி. விம்பிள்டன் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? போலோ, கைப்பந்து, கிரிக்கெட், டென்னிஸ். சரியான விடை டென்னிஸ். எந்த விளையாட்டிற்கு மிகப்பெரிய மைதானம் தேவை? போலோ, கைப்பந்து, கிரிக்கெட், ஹாக்கி. சரியான விடை போலோ. இந்தியாவின் தேசிய விளையாட்டு எது? கால்பந்து, கபடி, கிரிக்கெட், ஹாக்கி. சரியான விடை ஹாக்கி. நீங்கள் எத்தனை கேள்விகளுக்கு சரியான பதில் சொன்னீங்க அப்படிங்கிறத சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸையும் சொல்லிடுங்க. விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.